ரொம்ப ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அண்ட் பிரஷர்ல கஷ்டப்படுறீங்களா? குடும்பத்தில் சதா பிரச்சனையா? அப்ப உங்களுக்கான ஒரே சொல்யூஷன் இதுதான். மூலக்கணலை எழுப்பும் வாசி யோகாசனங்கள் மற்றும் அக ஒளி தீட்சை. இடம் விஎம்ஏ ஹால், மேற்கு மாம்பலம், சென்னை. மேலும் விவரங்களுக்கு அழைக்கவும் nine double four three six five double three double five. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் குரு பெருமானால் சக்தி உருவேற்றப்பட்ட ருத்ராட்ச மாலையும் வழங்கப்படும்.
ஸோ பொதுவாக ஒரு திருமணத்திற்கு என்னென்ன விஷயங்கள் சார் ஃபர்ஸ்ட் பார்க்கணும்?
சில விதிகளை இதுக்குன்னே நான் சிலதை ஃபர்னிஷ் பண்ணி வச்சுருக்கேன்.
ம்.
அதே மாதிரி பத்து பொருத்தம் பார்ப்போம். இந்த ரஜ் பொருத்தம், மகேந்திர பொருத்தம், தின பொருத்தம், கண பொருத்தம், இதெல்லாம் பார்ப்போம்.
ம்.
ஒரு பையனோட ஜாதகத்தில் அவரோட குரு எங்கே இருக்குன்னு பாருங்கள்.
ம்.
அந்த குருவான கிரகம் அந்த பெண்ணோட ஜாதகத்தில் அநேக கிரகங்களை பார்க்குதான்னு பார்க்கணும்.
ம்.
அஞ்சு ஏழு ஒன்பது பார்வையில் எத்தனை கிரகங்களை பார்க்குதுன்னு பார்க்கணும். நான் கல்யாணம் பண்ணி என்ன சார் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாதகங்கள் மேக்சிமம் இந்த மாதிரி இந்த சூரியன் சுக்கிரனுக்கு உண்டான இடைவெளி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்கும்போது தான் லைஃப்பில் முக்கியமான சில சாப்டர்ஸ், சில விஷயங்கள் வந்து அந்த டயத்தில் தான் நடக்கும்.
ம்.
ஒருத்தர் கல்யாணமே ஆகலை அப்படின்னா ஏழரை சனியில் தான் சில பேர் கல்யாணம் ஆகும்.
ம்.
அவங்களுக்கு அப்போ தான் குழந்தை பிறக்கும். குரு பார்வை மட்டும் பத்தாது ஒரு கல்யாணத்துக்கு. சனிங்கிற கிரகம் வந்து அவங்களோட ஏழாம் அதிபதியோ இல்லை ஏழாம் இடத்தையோ பார்த்துட்டாரு, அந்த நாளில் தான் திருமணம் நடந்திருக்கும்.
சிலருக்கு வந்து ரெண்டு பொண்டாட்டி இருக்கிறதெல்லாம் ஒருத்தர் லக்குன்றாங்க, இன்னொருத்தர் தோஷம் அப்படின்னும் சொல்றாங்க.
அது அந்த இரு தார யோகம்னுவாங்க. அது யோகம்லாம் கிடையாது. அது அதுவே வந்து அப்படி பண்ணக்கூடாது தான்.
ஓகே.
ரெண்டு தாரம்லாம் வந்து
உங்களுடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு இந்த கல்யாண நாளும் ஒரு முக்கிய காரணமாக இருக்குமா?
நிச்சயமாமா முகூர்த்தம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த முகூர்த்தம் வந்து ரொம்ப சரியா இருக்கணும்.
ம்.
ஏன்னா
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதன் செயலி டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடர் மற்றும் ஃபார்மட் நியூமராலஜிஸ்ட் மகாஸ் ராஜா அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்க.
பொதுவாக எல்லாருக்குமே இந்த திருமணம் அப்படிங்கிறாலே ஒரு மிகப்பெரிய குழப்பமாக தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வரன் பார்க்கணும், அவங்களுக்கு ஜாதக பொருத்தம் பார்க்கணும். ஜாதகம் பொருத்தம் பார்க்குறதுலே இத்தனை கட்டம், இத்தனை ராசிகள் செட் ஆகுதா, எத்தனை பொருத்தம் இருக்குது, ஸோ இவங்களுக்குள்ள வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். அதற்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபேமிலி ரெண்டு ஃபேமிலியும் வந்து செட் ஆகுமா அப்படிங்கிற வரைக்கும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எங்களுக்கு தெரிஞ்சது ஒவ்வொருத்தவங்களுடைய மணப்பெண் ஆகட்டும் மணப்பையன் ஆகட்டும் ரெண்டு பேருக்குமே ஜாதகம் பொருத்தம் எப்படி இருக்கு, எத்தனை பொருத்தங்கள் வந்து பொருந்தது அப்படிங்கிறது. ஸோ பொதுவாக ஒரு திருமணத்திற்கு என்னென்ன விஷயங்கள் சார் ஃபர்ஸ்ட் பார்க்கணும்?
கண்டிப்பாம்மா. இன்னைக்கு இருக்கிற ஒரு பெரிய ஹாட் டாபிக் என்ன அப்படின்னா, இந்த திருமணம் பொருத்தம், இல்லை திருமணத்தை பற்றின ஒரு நிச்சயமாக நான் இன்னைக்கு ஒரு டெய்லி ஒரு பத்து கிளைண்ட் பதினஞ்சு கிளைண்ட் பார்க்குறேன் அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் இதுக்காக தான் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வராங்க.
ம்
ஏன்னா இன்றைக்கி அந்த லெவலுக்கு அதில் வந்து நல்ல விதமாகவும் போகுது, நிறைய அதில் கசப்பும் இருக்குது இல்லையா? நம்ம என்ன தான் பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணாலும் இப்படிலாம் இருக்கேன்னு நிறைய பேரோட லைஃப் அப்படி இருக்குது.
கண்டி
இது ஒரு பெரிய ஒரு மர்மமான ஒரு சப்ஜெக்டாக தான் வந்து இருக்குது ஜோதிடத்தில். நிறைய பேர் இதை நம்புறதா வேண்டாமா? பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறோம், ஆனால் அப்படி இருந்தாலும் அந்த பத்து பொருத்தம் எங்கே சார் ஒன்றும் வேலை செய்யலையே.
கண்டிப்பா.
ரியாலிட்டியில் பார்க்கும்போது கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு விதமாக இருக்குது, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு விதமாக இருக்கே. அப்போ இதெல்லாம் உண்மையாக இருக்கா இல்லையா, பார்க்கணுமா கூடாதா அப்படின்னு நிறைய பேருக்கு இந்த டவுட்ஸ் வந்து நிறைய இருக்குது.
ம்
நான் பொதுவாக எப்படி பார்ப்பேன் அப்படிங்கிற மெத்தட் நான் சொல்கிறேன். எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு ஜாதகம் பொருத்தம் வருது, பொண்ணு பையன் ஜாதகம் பொருத்தம் வருது அப்படின்னா பொதுவான விதிகள்னு சிலது இருக்குது ஜோதிடத்தில்.
ம் ம்
அதில் வந்து இவங்களை, அதாவது ஒரு பொண்ணோட ராசி இருக்குது அப்படின்னா அந்த பெண்ணுக்கு உண்டான ஆறு எட்டு பன்னெண்டில் அந்த சந்திரன் இருக்கக்கூடாது. அந்த மணப்ப பையனோட ராசி வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் அந்த சந்திரன் வந்து இருந்திருக்கக்கூடாது.
ஓகே. ம்
இல்லாமல் இருக்குது அப்படின்னா இவங்க கிட்ட ஒரு சின்ன ஒரு அந்யோன்யம் இருக்கும்.
ம்
அந்த அந்த மாதிரியான ராசிகளை இவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம்.
ஓகே.
அதே போல் நான் சில விதிகளை இதுக்குன்னே நான் சிலதை ஃபர்னிஷ் பண்ணி வச்சுருக்கேன்.
ம்
அதே மாதிரி பத்து பொருத்தம் பார்ப்போம். இந்த ரஜ் பொருத்தம், மகேந்திர பொருத்தம், தின பொருத்தம், கண பொருத்தம், இதெல்லாம் பார்ப்போம்.
ம்
அப்போ இந்த பத்து பொருத்தம் பார்த்து பத்துக்கு பத்து பார்த்தோம், சில கல்யாணங்கள் வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்காது.
கண்டிப்பா.
அப்போ இதெல்லாம் பார்க்குறது சரியா அப்படின்னா இது எல்லாமே பாருங்கள். இந்த ராசி பொருத்தம் இருக்கா பாருங்கள், கிழமை பொருத்தம் இருக்கா அதையும் பாருங்கள், பேர் ராசி பாருங்கள், பேர் பொருத்தம் இருக்கா, பத்து பொருத்தம் இருக்கா, இதெல்லாம் பாருங்கள்.
ம்
இப்போ நான் சில விஷயங்கள் சொல்கிறேன், அதையும் தாண்டி இதையும் சேர்த்து பார்த்துக்குங்க அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன்.
ஓகே.
என்ன அப்படின்னா, ஒரு பையனோட ஜாதகத்தில் அவரோட குரு எங்கே இருக்குன்னு பாருங்கள்.
ம்
அந்த குருவான கிரகம் அந்த பெண்ணோட ஜாதகத்தில் அநேக கிரகங்களை பார்க்குதான்னு பார்க்கணும்.
ம்
அஞ்சு ஏழு ஒன்பது பார்வையில் எத்தனை கிரகங்களை பார்க்குதுன்னு பார்க்கணும். அப்படி ஒருவேளை அநேக கிரகங்களை பார்த்துருச்சு அப்படின்னா இவங்களுக்குள்ள நீங்கள் வந்து என்ன பெருசாக சண்டை வந்தாலும் அந்த வண்டி ஓடும்.
ம்
அந்த திருமண பொருத்தம் எங்கேயுமே ரிலாக்ஸ் ஆகாமல் அது பாட்டு கொண்டு போயிட்டே இருக்கும். இது எப்படி அப்படின்னா, இந்த பையன் சொல்கிற விஷயங்கள் அந்த பெண்ணு ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும், இல்லை அந்த பொண்ணு சொல்கிற விஷயங்களை இந்த பையன் ஒரு மாதிரி காம்ப்ளிமெண்ட்ரியாக போயிடும்.
ம்
இது இது வந்து என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல உட்காந்து பேசினா ரெண்டு பேருக்கு முதல்ல சண்டை வராமல் இருக்கணும்.
கண்டிப்பாக.
ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு பேரும் ஷேர் பண்ணுற லைஃப்பை ஷேர் பண்ண வராங்கன்னா ரெண்டு பேருக்கு சண்டை வராமல் இருக்கணும்.
ம்
அதுக்கு ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி அந்த பொண்ணோட ஜாதகத்துலேயும் அவங்களோட குரு வந்து அந்த குரு கிரகம் வந்து அந்த பையனோட அநேக கிரகங்களை பார்த்துருச்சு, ஒரு அஞ்சு கிரகங்களுக்கு மேற்பட்டு பார்த்துருச்சு அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல உட்காந்து பேசினாங்கன்னா முதல்ல சண்டை வராது.
ஓகே.
ஓரளவுக்கு இவங்க சொல்கிற விஷயம் இவங்க காதுக்கு வந்து சேரும்.
ம்
ஒரு மாதிரி காம்ப்ளிமெண்ட்டாக போய்கிட்டே இருக்கும். இது இதுக்கு மட்டும் இல்லை, நம்ம போ இதை நிறைய விஷயங்களுக்கு பொருத்தி பார்க்கலாம்.
ஓகே.
நம்ம ஒரு டாக்டர் கிட்ட போகிறோன்னா கூட அந்த டாக்டரோட ஜாதகத்தில் இருக்க குரு நம்மளோட அநேக கிரகங்களை பார்த்துச்சுன்னா போய் நம்ம பார்த்தாலே அவர் அவர் பார்த்தாலே போதும், நமக்கு ஏதோ உடம்பு சரியான மாதிரி இருக்கும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த டாக்டருக்கு போயிட்டு இப்போ ஃபீஸை தான் கொடுத்துட்டு வந்தேன், பார்த்துட்டு தான் வந்தேன், எனக்கு சரியா.
ஆ. சும்மா ஒரு பார்த்துட்டு தான் வந்தேன், எனக்கு சரியாயிடுச்சு அப்படின்னு சார்.
இது அங்கேருந்து நான் எடுத்தது தான்.
ம்.
ஆனால் இது கணவன் மனைவின்ற அந்த பொருத்தம் வரும்போது நிச்சயமாக இது வந்து ரொம்ப அநேகமாக பொருந்தி வருது.
ஓகே.
மற்றதெல்லாம் முன்ன பின்ன இருந்தாலும் இந்த விஷயம் இருந்தால் கூட ரொம்ப நல்லா பொருந்தி வருது. அதே மாதிரி ஒருத்தரோட ஜாதகத்தில் சூரியன் சுக்கிரன் இதுக்கான இடைவெளி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி நாலு டிகிரி கடந்துருச்சு.
ம். ம்.
ரெண்டு பேருக்கான இடைவெளி, சூரியன் கிரகத்துக்கும் சுக்கிரன் கிரகத்துக்கும் இடைவெளி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு பொதுவாகவே இந்த திருமணத்து மேலே ஒரு பெரிய ஈடுபாடு இருக்காது.
ஓகே.
என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ஈடுபாடே இருக்காது அவங்களுக்கு.
ம்.
அப்படியே இவங்களுக்கு அதையும் தாண்டி கல்யாணம் பண்ணி வச்சோம்னா ஏதோ ஒரு பெரிய டிஸ்டன்ஸில் இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். இவங்க அந்த அந்த கட்டத்துக்குள்ளேயே வரமாட்டாங்க, அந்த உறவுக்குள்ளே அந்த அந்த கட்டத்துக்குள்ளேயே வரமாட்டாங்க.
ஓகே. ம்.
நான் இவங்களுக்கு என்ன சொல்லுவேன், இந்த மாதிரி ஜாதகத்தை என் கையில் நான் பார்த்துட்டேன் அப்படின்னா நான் என்ன இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவேன் அப்படின்னா, இதே மாதிரி இன்னொரு ஜாதகத்தை பார்த்துருங்கன்னு. இப்போ ஒரு பையனுக்கு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த பொண்ணு வரக்கூடிய பொண்ணுக்கு அதே மாதிரி ஒரு ஜாதகத்தை பாருங்கன்னு.
ஓகே.
இவங்க ரெண்டு பேரும் எப்படி பார்ப்பாங்க லைஃப் அப்படின்னா, ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்குள்ளே இருந்து குடும்பம் நடத்தினா எப்படி இருக்கும்?
ஓகே.
இவங்க அவங்கள டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, அவங்க இவங்கள டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
ம்.
நீ நீ யாரு, உனக்கு விருப்பப்பட்டா என்கிட்ட பேசலாம் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையை கொண்டு போவாங்க. இதெல்லாம் கூட ரொம்ப நுணுக்கமாக பார்க்கணும். ஒருவேளை அந்த டிஸ்டன்ஸ் ரொம்ப கூடி போச்சு, நாற்பத்தி நாலு டிகிரிக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா, இவங்க இந்த நிறைய கல்யாணம் ஆகாத ஜாதகங்கள் நிறையா இருக்குல்ல, அது மேலே ஒரு பெரிய விருப்பமே இருக்காது.
ம். ஆ. ம்.
நான் கல்யாணம் பண்ணி என்ன சார் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜாதகங்கள் மேக்சிமம் இந்த மாதிரி இந்த சூரியன் சுக்கிரனுக்கு உண்டான இடைவெளி ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஓகே.
அது வந்து அதை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது.
ம்.
மற்ற பொருத்தம்லாம் முன்ன பின்ன இருந்தாலும் இந்த விஷயத்தை நம்ம கொஞ்சம் எப்பயுமே இதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. பெரும்பாலும் யாரும் பார்க்கறது இல்லை, இதை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகே.
அது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம்.
அவசியமான ஒரு விஷயம்.
ஏன்னா அதுதான் வந்து ஒருத்தர் அந்த ரெ அந்த உறவை வந்து இணைச்சு வச்சுக்கிறது அதுதான். அதை தாண்டி அதே மாதிரி ஒரு கிரக அமைப்போடு இருக்கிற இன்னொரு பையனையோ பொண்ணோ பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம்னா இவங்க எப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி காம்ப்ளிமெண்ட்ரியாக இருந்துட்டு போயிடுவாங்க.
ம்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு துணை மாதிரி இருந்துட்டு போயிடுவாங்க.
ஓகே.
அது ஒரு மாதிரி விதமாக போகும். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் வாழ்ந்ததுக்கப்புறமும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியே தான் இருப்பாங்க.
ம்.
ஆனால் அந்த வண்டி ஓடும் எப்படியோ, அந்த வாழ்க்கைங்கிற அந்த குடும்பங்கிற வண்டி ஓடும்.
ஓகே. ஓகே. ஸோ சண்டை சச்சரவுகள் இல்லாம ஒரு சுமூகமான ஒரு விஷயம் இருக்கு.
அதெல்லாம் இருக்கும். இப்போ ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே சண்டை வரந்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு தான் இருக்கும்.
ஓகே.
அதோட வீரியம் வந்து அந்த அளவுக்கு தான் இருக்கும்.
ம்.
ஆனால் அந்த வாழ்க்கைங்கிற விஷயத்த கொஞ்சம் ஓட்டிகிட்டு போயிடுவாங்க.
ம்.
பொதுவாக அதே மாதிரி ஜோதிடத்தில் சொல்கிறது என்ன, ஏழாம் அதிபதியை பாருங்கள்.
ம்.
ஏழாம் அதிபதி நல்லா இருக்காரா, இல்லை ராகு கேதுவோடு சேர்ந்துருக்காரா, ரொம்ப நெருக்கத்தில் இருக்காரா, அவர் கெட்டு போயிருக்காரா, மறைஞ்சிருக்காரா, இதெல்லாம் பாருங்கன்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லுவேன், அதையும் பாருங்க, அதை தாண்டி அவங்களுக்கு சனி கிரகத்தோட சப்போர்ட் இருக்கா பாருங்க அப்படின்வேன்.
ம். ஓகே.
இப்போ திருமணம் நாள், அதாவது எங்களுக்கு வந்து திருமணத்துக்கு உண்டான டே டைம் வந்துருச்சு, நாங்கள் வந்து பொண்ணு பார்க்கலாம் பையன் பார்க்கலான்னு எல்லாரும் பொதுவாக சொல்கிறது குரு பலன் வந்துருச்சா பாருங்கன்னுவாங்க.
ஓகே.
குரு பலன் வந்துருச்சுன்னா உடனே பொண்ணோ பையனோ பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க ஒருத்தர் வீட்டில்.
நான் என்ன சொல்லுவேன், அதுக்கு சனி கிரகமும் சப்போர்ட் பண்ணுதா பாருங்க அப்படின்னுவேன்.
ம்.
அந்த சனி கிரகம் இவங்களுக்கு கல்யாணத்துக்கு உண்டான பாவத்தை பார்க்கும் போது இவங்க கல்யாணம் பண்ணாங்கன்னா அந்த கல்யாணம் நிலைக்கும். ஒருவேளை இவங்க அந்த சனி கிரகம் க இவங்களோட ஏழாம் அதிபதியவோ இல்லை ஏழாம் இடத்தையோ பார்க்காத டயத்தில் கல்யாணம் பண்ணாங்கன்னா அது கண்டிப்பாக அந்த கல்யாண வாழ்க்கை அவ்வளோ நல்லா இருக்காது. அது கொண்டு போய் ஏதாவது ஒரு டேமேஜை கண்டிப்பாக அந்த
ஓகே. ஆனா ஒரு சிலருக்கு வந்து இந்த ச ஏழரை நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ம்
ஸோ அந்த டைம்ல வந்து திருமண வாழ்க்கை திருமணம் நடந்தது அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்களே, அது உண்மைதானா?
ம் நிச்சயமாம்மா. இப்போ நான் அந்த விஷயத்தை தான் சொல்ல வரேன்.
ம்.
அதாவது ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்கும்போது தான் லைஃப்பில் முக்கியமான சில சாப்டர்ஸ், சில விஷயங்கள் வந்து அந்த டயத்தில் தான் நடக்கும்.
ம். ஓகே.
ஒருத்தர் கல்யாணமே ஆகலை அப்படின்னா ஏழரை சனியில் தான் சில பேர் கல்யாணம் ஆகும்.
ம்.
அவங்களுக்கு அப்போ தான் குழந்தை பிறக்கும், நல்ல தொழில் அமையும், வேலையில் ஒரு மாற்றம் இருக்கும், ஃபாரின் போகிறது, நிறைய நல்ல விஷயங்கள்.
ம்.
வீடு கட்டாமல் இருக்கிறவங்க ஏழரை சனியில் தான் வீடு கட்டுவாங்க.
ஓகே.
ஆனால் ஒரு பெரிய படிப்பினையை கொடுத்து அந்த விஷயத்தை பண்ண வைக்குமே தவிர நிறைய பேருக்கு லைஃப்பில் வந்து ஒரு அதாவது அப்படி வாழ்க்கையை புரட்டி போடுற சில விஷயங்கள்லாம் ஏழரை சனியில் தான் நடக்கும்.
ம்.
அப்படி நடக்கிற விஷயம் ரொம்ப நாளைக்கு நிலைக்கும். அது அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த உறவு வந்து விட்டு போயிடாது.
ஓகே.
அந்த அதில் வந்து பெருசாக டேமேஜ் வந்துடாது.
ம்.
என்னதான் சிக்கல் இருந்தாலும் அந்த உறவை அப்படியே கொண்டு போயிடலாம். நான் சொல்ல வந்த பாயிண்ட் என்னென்னா, அந்த சனி கிரகம் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும், அவங்களோட கர்ணநாதனும் சப்போர்ட் பண்ணணும்.
ம்.
நான் சொல்கிற ரூலை கொஞ்சம் பொருத்தி பார்த்துக்கலாம். ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களும் அதை பொருத்தி பார்க்கலாம்.
ம்.
இல்லை இனிமே கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா குரு பார்வை மட்டும் பத்தாது ஒரு கல்யாணத்துக்கு.
ஓகே.
சனிங்கிற கிரகம் வந்து அவங்களோட ஏழாம் அதிபதியோ இல்லை ஏழாம் இடத்தையோ, அதே மாதிரி கர்ணநாதன், ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு கர்ணநாதன் ஒருத்தர் இருப்பார்.
ம். ஓகே.
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களோட ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்தை பார்த்துட்டாரு, அந்த நாளில் தான் திருமணம் நடந்திருக்கும்.
ம்.
யாரோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலும் அந்த நாளில் மட்டும்தான் திருமணம் நடந்திருக்கும், மாற்றி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஓகே. ஓகே.
அப்படி ஒருவேளை மாற்றி நடந்திருந்ததுன்னா அந்த கல்யாணம் சரி வர போகாது.
ம்.
ஆனால் இனிமே என் பையனுக்கு வந்து அந்த திருமணத்துக்கு உண்டான நேரம் வந்துருச்சு, இல்லை என் பொண்ணுக்கு அந்த நேரம் வந்துருச்சு அப்படின்னா இந்த கிரகங்கள் அமைப்பு கோச்சாரத்தில் வருதான்னு பாருங்கள்.
ம்.
அப்படி ஒரு வர்ற ஒரு நாள் கிழமையை பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா அந்த கல்யாணம் கூடுமான வரைக்கும் ஃபெயிலியரை நோக்கி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, சக்ஸஸில் தான் போய் நிற்கும்.
ஓகே.
ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, இவ்வளோ பொருத்தம் பார்த்து பண்ணியுமே வந்து ஒரு பெரிய ஒரு சில பேருக்கு வந்து அது ரொம்ப கசந்து போயிடுதே. அது ரொம்ப குறைஞ்ச காலத்துல சில பேர்லாம் நான் ரெண்டு மாதம் தான் சார் இருந்தேன், மூணு மாதம் தான் இருந்தேன், மூணு மாதத்தில் அவங்க லைஃப்பை பற்றி எதையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு மினிமம் ஒரு ஒன் இயர் ஆகும், சில பேருக்கு ரெண்டு வருஷம் தேவைப்படும்.
கண்டிப்பா. ம்.
இப்போ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது. எந்த லெவலுக்கு ஃபாஸ்ட்டாக கல்யாணம் பண்ணுறாங்களோ அந்த லெவலுக்கு ஃபாஸ்ட்டாக அந்த உறவுலேருந்து வெளியில் வர்றதுக்கு பார்க்குறாங்க.
கண்டிப்பாக.
ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். பொருத்தம் பார்க்கணுன்னு வரவங்க பார்க்கணுன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாத்தையும் பாருங்கன்னு நான் எல்லா விஷயத்தையும் பாருங்கள்.
ம். ஓகே.
நீங்கள் வந்து பத்து பொருத்தம் பார்க்கறது இல்லாமல் இப்போ நான் சொன்ன இந்த ரூல்ஸையும் கொஞ்சம் பொருத்தி பாருங்கள்.
ஓகே. ஸோ இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க திருமணம் இது ஆனவங்களும் சரி, திருமணம் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்கிறவங்களும் சரி, இந்த ஒரு விஷயத்தை பாருங்க. நாங்கள் காதல் திருமணம் பண்ணியிருக்கோம். ஸோ எங்களோட வாழ்க்கையிலையும் சில சண்டை சச்சரவுகள் இருக்குது. நாங்கள் இந்த பொருத்தம் பார்க்கலாமா ஜாதகத்தில் அப்படின்னா பார்க்கலாம்.
நான் பொதுவாக என்ன சொல்லுவேன், லவ் மேரேஜாக நீங்கள் லவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா தயவுசெய்து பொருத்தம் பார்க்காதீங்க. அப்படி யாராவது என்கிட்ட எடுத்துகிட்டு வந்தால் கூட பொருத்தம் பார்க்காதீங்கன்றோம். ஏன்னா கல்யாணம் அப்படிங்கிற ஒரு விஷயமே ஏற்கனவே சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுறது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அது ஏற்கனவே ப்ரீ டிசைடட். இந்த பிரபஞ்சம் முடிவு பண்ணிருச்சு, இந்த இந்த ஆன்மாக்கு இந்த ஆன்மா தான் கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறத இந்த பிரபஞ்சம் ஏற்கனவே முடிவு பண்ணியாச்சு.
ம்.
அந்த காதல் அப்படிங்கிற விஷயம் வந்துருச்சு, லவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்ணை மூடிட்டு கல்யாணம் பண்ணி வைங்க, அந்த வண்டி ஓடும்.
ம்.
அதுலேயும் சண்டை சச்சரவெல்லாம் இருக்கும். ஆனால் அது ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்த பிராப்தம்.
ஓகே.
இவங்க இவங்களோட தான் அந்த லைஃப்பை ஷேர் பண்ணணுங்கிறத ஏற்கனவே ப்ரீ டிசைடட்.
ம்.
நீங்கள் அதில் பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் நாள் கிழமையை பார்த்து நீங்கள் பாட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுலேயும் சில விஷயங்கள்லாம் இருக்கும், அதான் அவங்க கடந்து போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
ஓகே.
ஆனால் நான் காதல் கல்யாணத்துக்கு எப்பயுமே நீங்கள் பொருத்தம் பார்க்காதீங்கன்னு தான் சொல்லுவேன். அவங்க பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை.
ஓகே.
ஒரு வேளை அதுக்கு நான் ஒரு சின்ன ஒரு விஷயம்னு சொன்னால் இதில் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அப்படி ஒருத்தர் என்கிட்ட வந்து வந்திருந்தாங்க, ஒரு கிளைண்ட் வந்து.
ம்.
அவங்க பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அவங்க நல்ல ஒரு டீப்பாக லவ் பண்ண ஒரு கப்புள் தான்.
ஓகே.
கல்யாண கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க வீட்டில் சம்மதம் கொடுக்கல. அப்போது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த சம்மதம்லாம் கொடுக்காம ரொம்ப சில சிக்கல்லாம் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடந்திருக்கு.
ம்.
ரெண்டு பேர் வீட்லேயும் ஒத்துக்கல. ஆக்சுவலாக அவங்க என்ன ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்திருக்காங்கன்னா, அவங்க வீட்டில் வீட்டு பெரியவங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் பொருத்தம் பார்ப்போம், பொருத்தம் நல்லா இருந்தது அப்படின்னா ரெண்டு பேருக்கும் நாங்களே கல்யாணம் பண்ணி வச்சிடுறோம்.
ஓகே. ம். ம்.
ஆனால் பொருத்தம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் நீங்களே ஜென்டில்மேனாக ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான் அக்ரிமெண்ட்டு.
அ ஓகே.
இவங்களும் சரின்ட்டாங்க, வேகமாக தலையாட்டியாச்சு. சொல்லி வச்ச மாதிரி ஒரு அஞ்சு ஜோசியரை போய் பார்த்துருக்காங்க. அஞ்சு பேரும் சொல்லி வச்ச மாதிரி பொருத்தம் இல்லைன்ட்டாங்க.
ஓகே.
இவங்க இவங்க ரெண்டு பேருக்கும் பொருத்தம் இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தாங்கன்னா அது அந்தளவுக்கு சரியாக இருக்காது அப்படின்ட்டாங்க.
ம்.
அப்புறம் கடைசியில் இவங்க சொன்ன அந்த ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் படி ரெண்டு பேரும் அந்த கல்யாணங்கிறத விஷயத்த பண்ணிக்கல.
ம்.
ஆனால் இவங்க இந்த பையனுக்கு தனியாக பொண்ணு பார்க்குறாங்க, அந்த பொண்ணுக்கு அவங்க பொண்ணு வீட்டு சைடில் தனியாக அவங்க தனிப்பட்ட முறையில் மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க.
எதுவுமே செட் ஆகலைங்க.
ம்.
வேற வழியே இல்லாமல் ரொம்ப நாள் கழிச்சு இவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல, ஒரு பொதுவான இடத்துல ரெண்டு பேரும் ரொம்ப யதார்த்தமாக ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க.
ம். ம்.
இவங்க ஒரு சைடு வேலைக்கு போயிடுறாங்க, அவங்க ஒரு சைடு பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் கல்யாணமே ஆகாமல் ரொம்ப வருஷமாக அப்படியே வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்குது.
ம்.
யாரையும் கல்யாணமும் பண்ணிக்கல ரெண்டு பேருமே.
ஓகே.
அந்த விஷயம் அமையல. ஒரு இடத்துல பொதுவான ஒரு இடத்துல ஒரு டிராவலில் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க.
ம்.
திருப்பி அதை பழைய காதலர்கள் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சந்திச்சுக்கிறாங்க, பேசிக்கிறாங்க.
ஓகே.
ஓ உனக்கு கல்யாணம் ஆகலையா, எனக்கு கல்யாணம் ஆகல அப்படின்னு பேசிக்கிறாங்க.
ஆ. ஓகே.
பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு அக்ரிமெண்ட் திருப்பி ஒரு கன்க்ளூஷனுக்கு வராங்க. ஏன் நம்ம திருப்பி ரெண்டு பேரும் ஏன் கல்யாணம் பண்ணிக்கூடாது, இந்த முறை வந்து நம்ம பெருசாக அதை பற்றியெல்லாம் வரி பண்ண வேண்டாம், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ஆ.
இன்றைக்கி வரைக்கும் சந்தோஷமாக இருக்காங்க. இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, இப்போ ஜோதிடம் தப்பா அப்படின்னா ஜோதிடம்ன்றது தப்பு இல்லை. அந்த சோல் அந்த அளவுக்கு வந்து ஏற்கனவே இணைச்சாச்சு.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் அது ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மனசார அதை இணைஞ்சிட்டாங்க. அது இன்னொருத்தரோட வாழ விடாது. அது அவங்களே சூஸ் பண்ணி போனால் கூட இன்னொருத்தரோட அதை ஷேர், அந்த லைஃப்பை ஷேர் பண்ண விடாது.
ம். ஓகே.
அதனால் லவ் மேரேஜ்னு வருதா கண்ணை மூடிட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணுங்க. நீங்கள் இப்படி தான் பண்ணி ஆகணுங்கிறது உங்கள் பிராப்தம்.
ஓகே. ஸோ இப்போ இந்த திருமணம்
இந்த சோலை தான் நீங்கள் கல்யாணம் பண்ணுங்கிறது பிராப்தம். அதை நீங்கள் மாற்றிக்க வேண்டாம்.
ஓகே. இந்த இப்போ திருமண வாழ்க்கையில ஓவராலா மேஜர் ரோல்ல ப்ளே பண்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோஷங்கள்.
ம்
ஸோ ஒவ்வொருத்தருக்கு வந்து திருமண தடைக்கு உண்டான தோஷங்களும் இருக்கு. திருமணம் நடந்ததுக்கு அப்புறமும் சில தோஷங்கள்லாம் இருக்கு. ஒரு சிலருக்கு வந்து ரெண்டு பொண்டாட்டி இருக்கிறதெல்லாம் ஒருத்தர் லக்குன்றாங்க, இன்னொருத்தர் தோஷம் அப்படின்னும் சொல்றாங்க.
ம் அது அந்த இரு தார யோகம்னுவாங்க. அது யோகம்லாம் கிடையாது. அது அதுவே வந்து சட்டமாக பார்த்தோம் அப்படின்னா அப்படி பண்ணக்கூடாது தான்.
ஓகே.
ரெண்டு தாரம்லாம் வந்து வ- வச்சுக்க கூடாது தான். நீங்கள் கே அதாவது தோஷம் அப்படிங்கிறது இதில் ரொம்ப முக்கியமாக சொல்கிறது ராகு கேது தோஷம் சொல்லுவாங்க, செவ்வாய் தோஷம் சொல்லுவாங்க.
ம்.
இது என்ன அப்படின்னா ராகு கேது தோஷம்லாம் வந்து அப்படி அந்த லெவலுக்கு நம்ம பார்க்கணும். அதாவது லக்னத்தில் ராகு இல்லை ரெண்டில் ராகு இருந்தது அப்படின்னா அதே மாதிரியே பையனுக்கு அந்த மாதிரி இருக்குன்னா பெண்ணுக்கும் அதே மாதிரி ஜாதகத்தை பார்த்து இணைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
கூடுமான வரைக்கும் அந்த மாதிரி கிடைச்சதுன்னா ஓகே. இன்னைக்கு காலகட்டத்தில் முதல்ல பொண்ணுக்கு பையனோ இல்லை பையனுக்கு பொண்ணு கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது.
கண்டிப்பாக.
அதை தாண்டி நான் இப்போ சில ரூல்ஸ் எல்லாம் சொன்னேன் இல்லையா, சில விதிகள் சொன்னேன் இல்லையா, ஒன்று இதில் பொருந்தி வருதான்னு பாருங்கள்.
ம். ம்.
இல்லை அந்த விஷயத்தில் பொருந்தி வந்துருச்சுன்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு கல்யாணம் பண்ணலாம்.
ஓகே.
இதை வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துகிட்டு போவாதீங்க இந்த தோஷத்தினால. அதே மாதிரி மூல நட்சத்திரம் இருந்தால் கல்யாணம் பண்ண மாட்டாங்க, ஆயிலம் நட்சத்திரம் இருந்ததுன்னா வந்து வேண்டான்றுவாங்க, அஞ்சில் கேது இருந்ததுன்னா அந்த பையனோ பொண்ணோ வேணான்றுவாங்க.
ம்.
ஏன்னா நாளைக்கு வந்து இந்த குழந்தை பிறப்புலலாம் ஏதாவது இஷ்யூ வரும் அப்படின்னு.
ஓ. ம்.
இதில் என்னென்னா நிறைய வந்து பெற்றோர்களோ இல்லை அவங்க வீட்டு பெரியவங்களே நிறைய விஷயத்த உட்காந்து அவங்களே செல்ஃபாக அனலைஸ் பண்ணி நிறைய நல்ல ஜாதகங்களை ஃபில்டர் பண்ணிடுறாங்க. அந்த பையன் உண்மையிலே நல்ல ஜாதகமாக இருக்கும், இவங்களாம் அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துடுறாங்க.
ஓகே.
இது வேண்டாம், இந்த ஜாதகம் சரியாக இருக்காதுன்னு.
ம்.
ஆக்சுவலாக அந்த ஜாதகம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். ஓகே.
அந்த பொண்ணுக்கு அந்த பையனை கல்யாணம் பண்ணி வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சில சில இடத்துலலாம் பார்ப்பேன், எதுவுமே ஒத்து வராது.
ம்.
இந்த ரெண்டு பேரோட கர்ணம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றுத்துக்கு ஒன்று காம்ப்ளிமெண்ட்ரியாக இருக்கும்.
ம்.
கண்ணை மூடிட்டு கல்யாணம் பண்ணுங்கன்றவேன். நீங்கள் மற்ற பொருத்தெல்லாம் முன்ன பின்ன இருந்தாலும் அது ஒரு இடத்துலயாவது இவங்களை ரெண்டு பேரையும் சேர்க்கறதுக்கு எங்கேயாவது லூப் ஹோல் இருக்கா அப்படின்னு தான் பார்ப்பேன்.
ஓகே.
ஏதாவது ஒரு விதியாவது பொருந்து வருதா அப்படின்னு பார்ப்பேன். அதே மாதிரி இவங்க கல்யாணம் வைக்கிற நாள், அந்த திருமண நாளையும் கொஞ்சம் நம்ம திருமணம் பொருத்தத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த நாளுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. சில லக்னங்கள் கொஞ்சம் அவங்க கல்யாணம் பண்ணுற விஷயத்தில் அவங்கள தங் தன்னைத்தானே கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறதும் கொஞ்சம் நல்லது.
ஓகே. ஓகே. இப்ப இந்த கல்யாண நாள் அப்படிங்கிறதையும் அ நம்ம பார்க்கும்போது, இந்த இரண்டு ஜாதகக்காரங்க இந்த நாள்ல கல்யாணம் பண்ணாலும், அவங்களுடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகள சந்திக்கிறதுக்கு இந்த கல்யாண நாளும் ஒரு முக்கிய காரணமாக இருக்குமா?
நிச்சயமாம்மா. அந்த பந்தம், அந்த திருமண பந்தம்ங்கிற விஷயம், அந்த ஸ்டார்ட் அன்னைக்கு என்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோமோ அந்த நாள் சரியாக இருக்கணும்.
ம்.
அந்த நேரம் முகூர்த்தம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த முகூர்த்தம் வந்து ரொம்ப சரியாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா அங்கேருந்து தான் இவங்க வாழ்க்கையோட பாதையே மாறப்போகுது. ஏன்னா பேச்சுலராக இருக்கும் போது இருக்கிற வாழ்க்கை வேற, அது நம்ம எப்படி வேணாலும் இருந்துக்கலாம்.
ம். ஓகே.
ஆனால் அந்த கல்யாணம்னு ஒரு விஷயத்துக்கு அந்த செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையான வாழ்க்கை அதுதான். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை வாழ்கிறதுங்கிறது கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
ம்.
ரைட். அந்த நாள் ரொம்ப முக்கியம். அன்னைக்கான பொதுவாகவே வந்து ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. எந்த சாஸ்திரத்துலேயோ வேதத்துலேயோ ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு போடலை. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது பொதுவாகவே என்கிட்ட கேட்டாங்கன்னா நான் கொடுக்க மாட்டேன்.
ஓகே.
ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஆனால் நிறைய பேர் அன்றைக்கி லீவ் நாளாக இருக்குது, எல்லோரும் சொந்தம் பந்தங்கள் எல்லாம் வரதுக்கு ஈஸியாக இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி.
ஆமா. எல்லாரும் அன்னைக்கு தான் வருவாங்க அப்படின்னு.
அப்படியெல்லாம் நம்ம பார்த்து கல்யாணம் பண்ண முடியும். ஏன்னா வாழ போகிறது நம்ம தான்.
ம்.
அன்னைக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. எந்த இடத்துலையும் ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் பண்ணலான்னு ஒரு இடத்துல கூட வந்து அது சரி அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த ஒரு வேதமோ இல்லை எந்த ஒரு சாஸ்திரத்துலேயும் வந்து எந்த ஒரு பஞ்சாங்கத்துலேயும் போடலை.
ஓகே. ஓகே.
அதே போல் சில திதிகளை அவாய்ட் பண்ணிடுங்கன்னு சொல்லுவேன்.
ம்.
இப்போ அன்றைக்கி சஷ்டி திதி நடக்குது அப்படின்னா வேண்டாம், அன்றைக்கி திருமணம் வைக்காதீங்கன்றவேன், அந்த நாளில் வேண்டாம்.
சில திதிகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்கன்றவேன். அஷ்டமி திதி கூட கொடுக்கலாம், கல்யாணம் பண்ணலாம்.
ம்.
ஆனால் சஷ்டி திதியை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்றவேன். ஏன்னா அது சரியாக வராது. சில திதி தெய்வங்களுக்குன்னு இருக்கும், அந்த திதியில் போய் திருமணம் பண்ணுறது அந்தளவுக்கு இருக்காது. அதே மாதிரி அந்த நாள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். உயிரோட்டம் உள்ள நாளாக இருக்கா, விவாக சக்கரம்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
அது மாதிரி ஒன்ஸ் நீங்கள் பார்க்கணுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்துருங்கன்றவேன் நான். அந்த நாள் எப்படி இருக்குது, அதோட ஜீவன் எப்படி இருக்குது, எல்லா விஷயத்தையும் பார்த்து அன்னைக்கு கல்யாணம் வைங்க.
ஓகே.
நல்ல முகூர்த்தத்தில் வைங்க. அந்த முகூர்த்தத்தில் கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் லைஃப் ஒரு ஒரு நிச்சயமாக நமக்கு ஒரு டேக் ஆஃப் இருக்குது அப்படின்னா கல்யாணத்துலேருந்து சில பேருக்கு ஒரு பெரிய டேக் ஆஃப் இருக்கும்.
ஓகே. ஓகே.